Hi friends, welcome to Green Leaves samaiyal. பேரிச்சம்பழ அல்வா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இரும்பு சத்து ரொம்ப நிறைஞ்சது. நீங்களும் இதே போல உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செஞ்சோம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். பேரிச்சம்பழம் 1/4 கிலோ, நெய் அரை கப், ஏலக்காய் 5, கார்ன்ஃபிளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு தேவையான அளவு. ஒரு பாத்திரத்துல பேரிச்சம்பழத்துல உள்ள விதைகளை எல்லாம் நீக்கிட்டு போட்டுக்கோங்க. நாங்க வாங்கின பேரிச்சம்பழத்து வந்து சீட்லெஸ் பழம், இதுல விதைகள் இல்லை. நான் இதை ஒரு பாத்திரத்துல மாத்திக்கிறேன். 1/4 கிலோ இருக்கும் இது. இப்ப இதுல சூடான தண்ணிய இது முங்குற அளவுக்கு ஊத்தி ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊற வைக்கணுங்க. பேரிச்சம்பழம் சுடு தண்ணியில அரை மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பேரிச்சம்பழம் பாருங்க நல்லா ஊறிடுச்சு. இப்ப நாம இதை ஒரு ஜார்ல சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம ஊற வச்ச தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்டா இந்த அளவுக்கு அரைச்சுக்கலாம். மீதி இருக்க பேரிச்சம்பழத்தையும் இதே மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் நல்லா சூடாகட்டும். அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். நெய் நல்லா சூடா இருக்கு. அரைச்சி வச்ச பேரிச்சம்பழத்தை நம்ம இதுல சேர்த்துடலாம். நல்லா இதை நெய்யில நல்லா கலந்து கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. நல்லா கிளறிக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு கொஞ்ச நேரம் நல்லா நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸ்லோ ஃப்ளேம்லயே வேக விடலாம். இப்போ நாம இதுல 2 டேபிள் ஸ்பூன் கரைச்சி வச்சிருக்கோம் கார்ன்ஃபிளவர் மாவை இதுல சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இந்த மாவு ஊத்துனாதான் நம்மளுக்கு ஒரு நல்ல டெக்ஸ்சர் கிடைக்கும். நல்லா வலுவழுப்பா பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த கார்ன்ஃபிளவர் மாவு நம்ம சேர்க்கிறோம். நல்லா கலந்துட்டே இருக்கணும் கொஞ்ச நேரம். இன்னொரு அடுப்புல ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரியை வறுத்து வச்சிருக்கோம். அதை நான் இப்போ இதுல சேர்க்கிறேன்.
இதையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். அல்வா பதம் எவ்வளோ திக்கா வரும் அந்த அளவுக்கு இது நல்லா திரண்டு வரணும். அது வரைக்கும் நாம கொஞ்சம் வேக வைக்கணுங்க. நல்லா டைட் ஆயிடுச்சு பாருங்க. சுத்தி ஒட்டாம சட்டியை விட்டு நல்லா அழகா வருது. இப்போ நாம ஏலக்காவை தட்டி வச்சிருக்கோம். அந்த ஏலக்காய் தூளை இதுல சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியா வரணும். இப்ப நாம இத ஒரு நெய் தடவுன ட்ரேல கொட்டிடலாங்க. இத நல்லா சமன்படுத்தி விட்டுறலாம். ரொம்பவே சூப்பரா நம்மளோட பேரிச்சம்பழ அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாதி சூடு இருக்கையிலேயே இதை நீங்க கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இரும்பு சத்து நிறைந்த பேரிச்சம்பழ அல்வா சுட சுட சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டுல இதே போல செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.